Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த நாளிலே தேவன் நம்முடைய சபைக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் கடைசி பகுதி, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய யூடியூப் சேனல் வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை என்கிற தலைப்பின் கீழே கடந்த வாரம் முழுவதும் நாம் வார்த்தைகளை நாம் செயல்படுத்த முடியவில்லை. புது வருட காரியங்களிலே நாம் அதிகமாக ஈடுபட்டு கொண்டிருந்தபடியினாலே இந்த நாட்களிலே இந்த வருடத்தின் துவக்கமாக இந்த வாக்குத்தத்த செய்தியை உங்கள் மத்தியிலே நான் பேச விரும்புகிறேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய தேவனை நோக்கி அநேக நேரங்களிலே நம்முடைய ஜெபங்கள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லியே நாம் தேவனை நோக்கி ஜெபித்தது ஜெபிக்கிறது வழக்கமாக உள்ள ஒரு காரியம். ஆனால் இதிலே தேவன் எனக்கு வெளிப்படுத்தின ஒரு சம்பவம் என்னவென்று சொன்னால், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் அப்படி என்றால் தேவன் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார். எபேசியர் ஒன்று மூன்றிலே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலே அவர் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வாக்கியங்களை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் என்றுதான் நாம் நினைக்கிறோம். அதுவும் ஒன்றுதான். ஆனாலும் இவைகளை அல்லாமல் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் என்று வேதம் பதிவிடுகிறது. அது என்ன ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள்? தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதான வேதாகமத்தை நாம் ஆராய்ந்து பார்த்தால் அதனுடைய ரகசியங்களை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய அன்பு, தேவனுடைய கிருபை, தேவனுடைய வரம், தேவனுடைய மகத்துவம், தேவனுடைய நல்வார்த்தை, இவைகள் எல்லாமே ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினுடைய நிலையாக இருக்கிறது. ஆகவே இந்த வருடத்திலே உலக பிரகாரமான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள விருப்பமுடையவர்களாக இருந்தாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாத நன்மைகளை நாம் அனுபவி அனுபவிப்பதற்கு நம்மை நாம் விட்டு கொடுக்க வேண்டும். அந்த ஆசீர்வாதங்கள் நம்மை, நம்முடைய சந்ததிகளை அது பற்றி பிடிக்கிற வேளையிலே நாம் தேவனுக்கு முன்பதாக ஆரோக்கியமாக நம்மால் வாழ முடியும். ஆகவே இந்த நாளிலே என்னை ஆசீர்வதியும் என்பதை நாம் கேட்பதை விட்டு, என்னை ஆசீர்வதித்து இருக்கிறீர், நான் ஆசீர்வாதமாய் இருக்கிறேன் என்பதை உணர்ந்தவர்களாக நம்மால் இயன்ற காரியங்களை தேவனுக்காக, நம்மை சார்ந்து வாழ்கிறவர்களுக்காக, நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்காக நாம் செய்யும்படிக்கு தேவன் நம்மை ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். ஆகவே இந்த வருடத்திலே நீங்கள் ஒரு நன்மையும் குறைவுபடாமல் நீங்கள் செழித்து ஓங்கும்படியாக ஊழியக்காரனாகிய நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய மகத்துவம் உங்களை நடத்தும். தேவனுடைய வார்த்தை உங்களை அற்புதமாய் நடத்தும். அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கிற பொழுது மாத்திரமே நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்க முடியும். அந்த வார்த்தையை கை கொள்கிற பொழுது மாத்திரமே நாம் எல்லா காரியங்களிலேயும் சிறந்தவர்களாக காணப்பட முடியும். ஆகவே இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, இந்த வருடத்தின் துவக்கமாக உங்கள் வாழ்க்கையிலே சில நன்மைகளை தேவனுக்காகவும் நம்மை சார்ந்து நம்மை சுற்றி இருக்கிற நம்மை நெருங்கி இருக்கிற நட்பு வட்டாரங்களுக்காகவும் நாம் நன்மைகளை செய்து தேவனுடைய நாமத்தை பிரியப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்முடைய வார்த்தையின் மூலியமாய் இந்த நாளிலே எங்களுக்கு பேசியதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் ஆசீர்வாதமாய் இருப்போம் என்று நீர் சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, இவைகளை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த வார்த்தையை நாங்கள் கை கொள்கிறோம். இந்த வார்த்தையை அறிக்கையிடுகிறோம். எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே, நீர் இந்த ஆண்டு முழுவதும் அற்புதமாய் நடத்தப் போகிறீர். எந்த தீமைகளும் அணுகாதபடி கர்த்தர் எங்களை நீர் வேலி அடைத்திருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களை துரத்துவதற்காக நன்றி. ஆண்டவரே, உம்முடைய கிருபையினாலே நாங்கள் எழுந்து நிற்கத்தக்கதாக திராணி உள்ளவர்களாக ஆண்டவரே எங்களை மாற்றி இருப்பதற்காய் நன்றி. உம்முடைய பலத்தினாலும் ஆரோக்கியத்தினாலும் சுகத்தினாலும் நன்மையினாலும் பரிபூர்ண ஆசீர்வாதங்களினாலும் எங்களை நிறைத்திருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய பிரசன்னமும் பாதுகாப்பும் எங்களோடு இருந்து ஒவ்வொரு நாளும், இந்த ஆண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களை வழிநடத்துவதாக. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொன்ன தேவன், எங்கள் வாழ்க்கைக்கு முன்பதாக காணப்படுகிற எல்லா கோணலான வழிகளை நீர் செம்மைப்படுத்துவீராக. உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ வளர ஆண்டவரே அப்பா எங்களுக்கு நீர் அனுக்கிரகம் பாராட்டும். உம்முடைய கிருபையின் கரத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.